பாஜகவுக்கு அதிமுக அடிமை சாசனம் எழுதி கொடுத்துள்ளதாக மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா விமர்சித்துள்ளார். திண்டுக்கல் பயணியர் சுற்றுலா மாளிகையில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது முருகன் மாநாட்டில் அண்ணா பெரியாரை கொச்சைப்படுத்தி வீடியோ வெளியிடப்பட்டது குறித்து மிகவும் தாமதமாக அதிமுக கண்டனம் தெரிவித்ததாக கூறினார். பாஜகவிற்கு எந்த அளவுக்கு கட்டுப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அடகு வைத்திருக்கிறார் என்பதற்கு இதுவே உதாரணம் என்றும் கூறினார். பாஜகவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு அடிமை சாசனத்தையே எழுதி கொடுத்துள்ளதாகவும் அவர் விமர்சித்தார்.
அண்ணாவினுடைய கொடியை பதித்திருக்கின்ற அதிமுக அண்ணாவை கொச்சைப்படுத்தி பெரியாரை கொச்சைப்படுத்தி மாநாட்டில் பேசுவதை பற்றி வாய் திறக்கவில்லை என்று சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் சாதாரண மக்கள் விமர்சித்த பிறகுதான் முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் வாய் திறக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு பாஜகவுக்கு அவர் கட்டுப்பட்டு தன்னுடைய கட்சியினுடைய கொள்கைகளுக்கு எல்லாம் அடகு வைத்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமைந்தது. பாஜகவுக்கு ஒரு வகையான அடிமை சாசனத்தை அதிமுக எழுதி கொடுத்து விட்டது. அதனுடைய நிகழ்வுகளை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு வரோம்.